பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மணிப்பூரில் ராக்கெட் லாஞ்சர்கள் மற்றும் ட்ரோன்களை வைத்து பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரில் குக்கி மற்றும் மெய்தி சமூகத்தினரிடையே சென்ற ஆண்டு ஏற்பட்ட வன்முறையில் நூற்றுக்கணக்கானோர் பலியாகினர். இந்த வன்முறை சமீப காலமாக தணித்திருந்தாலும் அவ்வப்போது சிறு கலவரங்கள் நடந்து வருகின்றன. இந்நிலையில் மேற்கு இம்பால் மாவட்டத்தின் கொடோன் கிராமத்தில் பயங்கரவாத கும்பல் ராக்கெட் லாஞ்சர்களை பயன்படுத்தியும் ட்ரோன் மூலம் குண்டுகளை வீசியும் துப்பாக்கியால் சுட்டும் திடீர் தாக்குதல் நடத்தியது. இதில் ஒரு பெண் உட்பட இரண்டு பேர் பலியாகினர், பத்து பேர் காயமடைந்துள்ளனர். இதனால் அச்சமடைந்த அப்பகுதி மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு தப்பிச் சென்றனர். தாக்குதலுக்கு பிறகு பயங்கரவாதிகள் அங்குள்ள ஐந்து வீடுகளையும் தீக்கிரையாக்கினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பாதுகாப்பு படையினரை பார்த்து தாக்குதல் நடத்திய கும்பல் தப்பி ஓடியது. இதனால் அப்பகுதியில் பாதுகாப்பு படையினர் தீவிர சோதனை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து மணிப்பூர் போலீசார் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மேற்கு இம்பால் மாவட்டத்தின் கொடோன் பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய திடீர் தாக்குதலில் அதிநவீன ட்ரோன்கள், ராக்கெட் லாஞ்சர்களை பயன்படுத்தியுள்ளனர். போர்க்களங்களில் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய இத்தகைய கருவிகள் மூலம் பாதுகாப்பு படையினர் மற்றும் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தியிருப்பதை மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவே கருதுகிறோம். நவீன தொழில்நுட்ப உதவியுடன் நன்கு பயிற்சி பெற்றவர்களே இந்த தாக்குதலை நடத்தியுள்ளனர் என்பதில் சந்தேகமில்லை. இந்த சூழலை நன்கு கண்காணித்து வருகிறோம். இதுபோன்ற தாக்குதல்களுக்கு உரிய பதிலடி கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்று காவல்துறை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.